வணக்கம், welcome back to Deepisri channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெருமாள் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ottiambakkam இருக்குது. நீங்கள் வந்து ottiambakkam வரலாம், பொன்மார்லேருந்து வரலாம். ottimbakkam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். பொன்மார்லேருந்து இன்னும் கொஞ்சம் தூரமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ottiambakkam கல்குவாரி மலை மேலே வந்து இருக்குது. இது வந்து எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதாவது நேற்று தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து இது ரோடெல்லாம் வந்து போடல, அதே மாதிரி கோவிலும் இன்னும் கட்டல. வெறும் சாமி மட்டும்தான் இருக்குது. நம்ம அதை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஏறுது. ரொம்ப ஹைட்டாக அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. பைக்கு காரு எல்லாமே போகலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏறுற மாதிரி தான் இருக்குது. இதுதான் அந்த போயிட்டுருக்க வழி. ஸ்ட்ரெயிட்டாக ஏறிட்டு இன்னொரு டேர்ன் திரும்பினா வந்து நம்ம வந்து சாமியை பார்த்துடலாம். இப்போ ஏறிட்டுருக்கோம் நம்ம. நேற்று தான் வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. நம்ம இருந்தாலும் வந்து நம்ம கூட்டத்தில் போக வேணாம்னு சொல்லிட்டு நம்ம நேத்தி போகல. இன்னைக்கு வந்து மார்னிங்கே எந்திரிச்சு போயிருந்தோம். ரொம்ப காலையிலே போனதுனால ரொம்ப பேர் இல்லை, ஒரு கொஞ்சம் பேர் தான், ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் இருக்குது இல்லைங்களா, அந்த ஷட்டருக்குள்ளே தான் சாமி இருந்தது. இந்த மலையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. மலை வந்து ரொம்ப ஹைட்டும் இல்லை, ரொம்ப சின்ன மலையும் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய மலையாக தான் இருக்குது. இதை மேலேருந்து பார்க்கும்போது இந்த வியூ பாயிண்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது எல்லாமே. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நேற்று பூஜைலாம் பண்ணுவாங்க இல்லையா, கலசம் வச்சு, அந்த பிளேஸ் இருந்தது. இன்னும் வந்து கோவில்லாம் கட்டல, ஜஸ்ட் வந்து சாமி மட்டும் வச்சுருக்காங்க மேலே.
இது வந்து நம்ம சாமி பார்த்துட்டு கீழே இறங்கி வரும்போது எடுத்தது. பாருங்கள், ரோடு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப டவுன் அந்த மாதிரி இல்லை, போகிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பயமாலாம் அந்த மாதிரி ஃபீல் ஆகலை, நார்மலாக போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்துட்டு நம்ம இறங்கி வந்துகிட்டே இருக்கோம். சாமி பார்த்தோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த சாமி தான் வச்சுருக்காங்க. சாமியோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 9.9 ஃபீட் இருந்தது. நம்ம திருப்பதி பெருமாள் இருக்கு இல்லைங்களா, அதே சேம் சைஸ் தான். அதுதான் வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது சாமி. இப்போ நம்ம பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். உங்களுக்கு எண்ட்லேயும் வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த கோவிலோட லொக்கேஷனை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாளில் இந்த ரோடெலாம் போட்டு கோவில் கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் போட்டதுக்கப்புறமும் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம இதே மாதிரி இன்னொரு பிளஸ்டான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.